வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பாலாக்கீரை பார்க்கலாம். இந்த பாலாக் பாருங்கள், இந்த டேஸ்ட் வந்து செமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது பாலாக் ஒரு கட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சைஸில் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரு பெரிய சைஸாக வந்து ஒரு வெங்காயம், பச்சை மிளகாய் 1, பூண்டு ஒரு 18 பல், இஞ்சி பாருங்கள் ஒரு 2 பிஞ்ச் அளவு இஞ்சி, கல்பாசி கொஞ்சமாக, கிராம்பு 2, சோம்பு ஒரு 3/4 ஸ்பூன் சோம்பு, வரமிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூனு, மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூனு, தக்காளி 2 தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு சோம்பு வந்து நம்ம இதில் வந்து தட்டிக்கணும். தாளிப்புக்கு வந்து எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கல்பாசி போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம் போட்டுடலாம். எண்ணெய் லைட்டாக காஞ்சோன்னே அதுக்கப்புறம் வந்து இந்த தாளிப்பு போடுங்க. ஹையில் வச்சிடலாம். இந்த வெங்காயம் வந்து இந்த கண்ணாடி பதம் அளவு வதங்கட்டும். நம்ம இந்த நுணுக்கிறது பார்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஃபஸ்ட்டு, இது வரமிளகாத்தூள் ஃபஸ்ட்டு இந்த அளவு போட்டு பண்ணுங்க. நீங்கள் காரம் வந்து நம்ம எப்படின்னாலும் வந்து அந்த கீரையெல்லாம் வேகிறப்ப கொஞ்சம் குடிச்சு பார்ப்போம்ல, அப்போ வந்து எப்படி இருக்குது உப்பு காரம்ட்டுன்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணாதீங்க, இந்த அளவே போடுங்க. வெங்காயம் பாருங்கள் கண்ணாடி பதம் வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டோடனே இந்த பவுட்ரு சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு 3/4 ஸ்பூன் போடுறேன் நான். ஸ்பூன் அளவு பாருங்கள். இது கொஞ்சம் வதங்கட்டும். இது ஒரு 2 நிமிஷம் வதங்கணும். நுணுக்குனது பார்த்துக்கலாம். இப்போ நுணுக்குனது பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக வந்து நுணுக்கியிருக்கா. இப்போ வந்து நம்ம இந்த இஞ்சி பூண்டை போட்டு நுணுக்கிடலாம். தக்காளி போட்டோன்னே இந்த பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், இந்த தக்காளி வந்து நல்லா தோலெல்லாம் நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த இஞ்சி பூண்டு பட்டை கிராம் சோம்பு நுணுக்கணும்ல, அதை வந்து நம்ம இந்த போட்டுடலாம் இந்த தக்காளியோட. இது பாருங்கள், ஒன்றும் பாதியமாக தான் தட்டி எடுத்துருக்கு. சிம்மில் வச்சுக்கலாம்.
தண்ணி ஒரு 1/4 கிளாஸ் கலந்துருவோம். இது ஒன்றா நீங்கள் மிக்சியில் போடுறப்ப மிக்சி கழுவி கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி இதிலேருந்து கொஞ்சம் கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா இந்த தக்காளியோட வதக்கிடலாம் எண்ணெயில். இது லைட்டாக அந்த ராஸ்மெல் போயிடுச்சுன்னா நம்ம வந்து இந்த மிளகாத்தூள் இது போட்டுக்கலாம். இது ஒரு 3 நிமிஷம் கொஞ்சம் கை விடாமல் வதக்கிடுங்க, அடி பிடிக்க விட்டுறாதீங்க. கொஞ்சம் ஹைலேயே வச்சு கூட வதக்கிட்டா கரெக்டாக தான் இருக்கும். இது பாருங்கள், இஞ்சி பூண்டு வந்து ஒரு 3 நிமிஷம் வதங்கிடுச்சு. கைவிடாமல் வதக்கிக்கோங்க. இப்போ இந்த மஞ்சத்தூளும் மிளகாய்த்தூளும் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 15 செகண்டு வதங்கினா போதும். கொஞ்சம் நம்ம இந்த கீரையை போட்டு வதக்கிக்கலாம். அப்புறம் பாருங்க, இப்போ இந்த மிளகாத்தூள் போட்டு ஒரு 15 செகண்டு போதும். அதுக்கப்புறம் இந்த கீரையை போட்டுக்கலாம். கீரையை ஃபுல்லாக போட்டு அதில் நல்லா கலந்து விட்டுறலாம். லைட்டாக கீரை வந்து அந்த மசாலாவோட வதங்கினோன்னே நம்ம இந்த ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி தானே எடுத்து வச்சேன், அந்த அளவு போதும். ஏன்னா கீரை வந்து சீக்கிரம் வெந்துடும். கீரை வந்து ரொம்ப வேக விடாதீங்க. அது எந்த கீரையாக இருந்தாலும் அகத்திக்கீரை மட்டும்தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேக விடணும். மற்ற எல்லாம் வந்து ரொம்ப வேக விட்டால் அந்த தன்மை மாறிடும். வந்து ஃப்ளேம் கொஞ்சம் ஹையில் வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மசாலாவோட நல்லா கீரை அப்படியே கொஞ்சம் லைட்டாக சுண்டும். அப்போ வந்து நம்ம இந்த 1/4 கிளாஸ் தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், இந்த கீரையெல்லாம் போட்டோன்னே தானாக அப்படியே கொஞ்சம் தண்ணி விடும். அந்த கீரையில் இருக்க தண்ணி எல்லாமே. இப்போ இந்த அளவு வதங்கினோன்னே இது ஒரு 3 நிமிஷம் வதங்கியிருக்கும். நம்ம இந்த தண்ணி கல்லெல்லாம் கழுவணும்ல, அந்த தண்ணி ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி இருக்கும், அது ஊற்றிடுறேன். இந்த கீரை வந்து சுண்டுனோன்னே கரெக்டாக இருக்கும். நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து உப்பும் காரமும் பார்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னா கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பும் அதே மாதிரி தான். குடிச்சு பார்த்துக்கலாம். இப்போ உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த கீரைக்கு இப்படி பண்ணுறப்ப வந்து சீக்கிரம் காரம் ஏறும். நம்ம பட்டை கிராம்பெல்லாம் போடுறோம்ல, அந்த காரம் வேறு ஏறும். இது மூடிக்கினா வச்சு வேக வச்சிடாதீங்க, இது திறந்தே இருக்கட்டும்.
சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். உப்பளவு கரெக்டாக இருக்குது. சப்போஸ் பத்தலைன்னா கூட நம்ம அப்புறம் கூட போட்டுக்கலாம். இது லைட்டாக இந்த தொக்கு மாதிரி ஆகிடும்ல, தக்காளி கிரேவி மாதிரி ஆகிறப்ப, அந்த மாதிரி ஸ்டேஜ் வர்றப்ப இது நல்லா வந்து கிளறி விட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இது கண்டிப்பாக இது ட்ரை பண்ணுங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும் பாலாக்கில். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. நல்லா ஒரு பேஸ்ட் ஷார்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு சாதத்தில் போட்டு சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். Chettinadu Kodi recipe கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thank you friends.